அமைதியா இருப்பீங்களாம்மா? நமச்சிவாய வாழ்க, நாந்தாள் வாழ்க, என்னை பாக்கு பைரவ பைரவிகளை வாழ்க.
அந்த இமை பொழுதும் என்ன.
இப்போ நம்ம வந்து அம்பாள்கிட்ட சொல்கிறோம். நம்ம அம்பாளை வந்து எப்படி சொல்கிறோம்? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நான் குழந்தை காணிக்க வாங்குறோம். எல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை காணிக்க வாங்குவோம், திருவிழா குழந்தை காணிக்க வாங்குவோம். இந்த அம்பாளுடைய அருள், இந்த பத்ரகாளிமா அருளே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை காணிக்கதே. காணிக்கைன்னா பயப்பட வேண்டியதில்லை. அதாவது எல்லா பொருளும் காசு கொடுத்து வாங்கிடுவோம், தானம் பண்ணி எல்லா பொருளும் தானம் பண்ணிடுவோம். குழந்தை மட்டும் கொடுத்தாதே தானம் பண்ண முடியும், கொடுக்காம அம்பாள் தானம் பண்ணிடுவோம். அதுதான் இந்த கோயிலுடைய விசேஷமே, குழந்தை காணிக்கைன்னு சொல்லுவோம். அம்பாள் வந்து வெளியே இருந்தவருக்கு வெளியா பிற வெளியா இருப்பாங்களா, குழந்தைய உள்ளவங்க குழந்தையா பிறப்பாங்களாம். இதுக்கு ஒரு ஆதா ஆதாரம் இந்த பொண்ணுங்க. ஒரு சுமார் வந்து பார்த்தீங்கன்னா மா தம்பிக்கு எத்தனை வயசு ஆகுதியா?
பத்து வயசு ஆச்சு.
இப்போ இந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி,
பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் பையன் பிறந்தான்.
ஆமாங்க, பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடிப்பா குழந்தை இல்லைன்னு சொல்லிப்பா இவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. எப்படி குழந்தை கிடைச்சிருக்கு? நாங்கள் இன்னைக்கு சிவ உத்திராட்சம் போடுறவங்க எல்லாமே சாமியார் கிடையாது. இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு அலங்காரம் பண்ணுவோம், அதுலேருந்து பிரசாதத்தை கொடுப்போம். அதே மாதிரி அம்பாள்கிட்ட இருந்து பிரசாதம், தலைவர் பிரசாதம் இந்த பிள்ளைகளுக்கு கொடுப்போம்.
பௌர்ணமி.
வேற எதுவுமே கொடுக்க மாட்டோம். தலைவர் பிரசாதம் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ போய் அம்பாள் போய் சொன்னாலாம், சா அந்த மாதிரி எனக்கு உத்திராட்சம் போட்டு வா அப்படின்ட்டு. இந்த பொண்ணு வந்து எங்கிட்ட கேட்குறாங்க, சாமி உத்திராட்சம் போட சொல்லி பதினெட்டு வருஷமா குழந்தை இல்லை, இப்போ போய் சாமி எனக்கு உத்திராட்சம் போட சொல்லுது, போடவானே அப்படின்னு. அப்போ சொல்றேன், உத்திராட்சம் போடுறவங்க சாமியார் கிடையாதுமா, கண்டிப்பாக ஏதோ ஒரு அடையாளம் விட்டுட்டு போகலாம், அம்பாள் சொல்லிட்டால போடுமான்றோம். அதே மாதிரி அம்பாள் சொல்லி உத்திராட்சம் போட்டுறாங்க. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா தீர்த்தட்டு வராங்க. இன்னைக்கு இதே மாதிரி தீர்த்த தீர்த்தெடுக்க போய்க்கிறாங்க. எல்லாரும் போய் தீர்த்தம் தான் இந்த பொண்ணு மட்டும் காசில போய் தீர்த்தட்டு வருது. அதே மாதிரி இந்த பொண்ணு சாமியாடுது, ஒரே சாமியாடுறாங்க, இந்த பொண்ணு சாமியாடுது. இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத காரணம், ஒரு பதினெட்டு வருஷம் குழந்தை இல்லாத காரணம், தலைக்கூத்துற தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு வருஷம் தள்ளி போகுமா, ரெண்டு வருஷம் தள்ளி போகுமா, ஆறு மாதம் தள்ளி போகுமா. அதே மாதிரி காசில போய் இந்த அம்மா சொல்லிட்டாங்க, உத்ராட்சம் போட்டாங்க அப்படின்னு போய் காசுலேருந்து தீர்த்தட்டு வந்துக்கிறாங்க. அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து சாமிக்கு அவசியம் பண்ணி மறு திருவிழா அன்னைக்கு இந்த மாதிரி சாட்டுதல் அன்னைக்கு அவசியம் பண்றோம். திருவிழா அன்னைக்கு திருவிழா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு அந்த பொண்ணு தான் ஆடி வருது, எல்லாம் வருது. அதே மாதிரி மறுபூஜை அன்னைக்கு நம்ம கோயிலை உண்டியல் எண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த பொண்ணு வந்து கேட்குறாங்க, நாங்கள் ஒரு பத்து ஆம்பளையெல்லாம் உட்காந்துக்கிறோம். அந்த அந்த பொண்ணு வந்து நம்ம ஆம்பளையெல்லாம் நினைக்கல, சாமிகிட்ட சொல்ற மாதிரி சொல்லுது, ஐயா அந்த மாதிரி என் கால் பாருங்க குண்டு குண்டா இருக்கு, என்ன பண்ணுது, சாமி போய் தீர்த்தம் வாங்கி சாப்பிட சொல்லுச்சுன்னு. அப்ப சொல்றோம், ஏமா மாசமா இருப்ப, அதான் கால் குண்டு குண்டா இருக்குமா பார்ப்பான்னு. அந்த பொண்ணு எங்களை சத்தம் போடுறது, கிண்டல் பண்ணுது, ஏன்னா எல்லாமே எனக்கு மனம் புண்படுத்துறாங்க, வாங்கய்யா நீங்க இப்படி சொல்லாமாப்பான்னு. இல்லப்பா மனசுல பட்டதை சொல்லிட்டு அப்படின்றோம். சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ எங்களுக்கே பேரதிர்ச்சி, அந்த பொண்ணுக்கு ஒரு பேரதிர்ச்சி.
ம்
அந்த திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நாளுங்க சாமி போய் கும்பிட்டுருக்கு, காசி போயிருக்கு, எல்லாம் பண்ணி வச்சிருக்கு.
ஒரு உருண்டை கொடுத்ததுன்னு உருண்டை கொடுத்தேன்.
இந்த அம்மாவுக்கு தீர்த்து உருண்டு கொடுத்துருக்குங்க. அது எப்படி உருண்டு கொடுத்துருக்கு? வகுத்துல எட்டு மாசம் குழந்தை இருக்கான், அதுக்கே தெரியாம இருந்திருக்கு.
எட்டு மாதம் முடிஞ்சு ஒன்பதாம் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஒன்பதாம் மாசம் ஸ்டார்ட் ஆக பிறகு அதுக்கு தெரிஞ்சிருக்கு, ஹாஸ்பிட்டலில் சொல்லிருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிசயம். அதே மாதிரி இந்த பாப்பாவுக்கு எப்போ குழந்தை பிறந்தது தெரியுங்களா? பதினெட்டு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு
பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு பிறந்தேன்.
சிவன் மாதிரி எங்களுக்கு மாப்பிள்ளை பிறந்தாருங்க. இன்னைக்கு இந்த பையனுக்கு பத்து வயசு.
பத்து.
அம்பாளுடைய காட்சி பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய அருவம். அதே மாதிரி அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் விழுந்தவருக்கு வெளியாக தருகிறார், குழந்தைலாம் குழந்தையா தராங்க.
குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து எங்களுக்கு அதிசயம் சொல்லித்தரோம் அம்பாளை பற்றி.
அதாவது அம்பாளுக்கு வந்து வே நம்மளுக்கு கை அவள் கையெடுத்து கும்பிட்டவங்க கைவிட மாட்டா, கடைசி வரை காப்பாற்றுவா.
உங்களுக்கு எப்படி குழந்தை கொடுத்தாங்க?
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, கஷ்டப்படுறவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்தா, கண்ணீரை தொடச்சி விடுவாள். அவளை நம்பி வந்தவங்க கண்ணீரை தொடச்சு.
உங்களுக்கு எத்தனை வருஷம் குழந்தைப்பா?
பதினெட்டு வருஷம் எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்து மூணு வருஷம் மூணா மூணு வருஷம் மாலை போட்டேன். மூணாவது வருஷம் தீர்த்தம் எடுத்து விளையாண்டு வரும்போது எனக்கே தெரியாது. அண்ணன்ட்ட கேட்டுட்டு நான் திரும்ப ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். அவர் டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணும்போது உனக்கு எத்தனை மாதம் இருக்குன்னு நினைக்கிறப்பான்னு சொன்னார். நானும் ஒரு அஞ்சு ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் எட்டு மாதம் முடிஞ்சு ஒம்பதாம் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னாரு. நான் மா மாசமாக இருந்ததே உணர்ந்தது இருபத்தி எட்டு நாள் மட்டும்தான். இருபத்தி எட்டாவது நாள் என் பையனை வந்து சிசரின் பண்ணி பௌர்ணமி அன்னைக்கு எடுத்தாங்க. அம்பாளோட சக்தினால அவனுக்கு என்ன
இந்த இவர் தாங்க பௌர்ணமிக்கு பதினெட்டு பதினெட்டு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தவர். இப்போ எங்கள் மாப்பிள்ளை சிவபக்தராக இருக்கார். அதையும்
இன்னைக்கும் இன்னைக்கும் சிவன் இப்போ போய் சிவன் கோயில் போய் திருநீறு எடுத்து கும்பிட்டு வந்து எங்கனாலும் சரி போய் வந்துடுவார்.
அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி காட்சி கொடுத்துக்கிறேன். ஏன்னா இங்கே அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இப்படி அதிசயம் நடக்குது.
அதே மாதிரி நான் இப்போ திருவிழாவில் விளையாண்டு வந்து எத்தனையோ பேருக்கு குழந்தை பிச்சை கொடுத்து குழந்தை பிச்சை காவடி எடுத்து வர்றாங்க வர்றாங்க.
இந்த கோயில் ஒரு அதிசயம் என்னன்னாங்கன்னா, இந்த பத்திராள்கிட்ட மிகப்பெரிய அதிசயமே கையில் திருவோலை சீட்டு வச்சுக்கிறாங்க, பிரம்மோலை செடி வச்சுக்கிறாங்க.
அதுதான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தலையெழுத்தே மாற்றி கொடுக்கறது அம்பாள்.
ஒரு அம்பாள் தான்.
இந்த பொண்ணுக்கு எப்படி மாற்றி கொடுத்துருக்குறாங்க? பக்கத்தில் இருக்க குழந்தை எட்டு மாதம் தெரியாமல் வந்துக்குது, அம்பாள் பிறந்துக்கிறான், அம்பாள் ஆட்சி நடத்தி கொடுத்துறாங்க.
அதுதான் அம்பாள் தான்
இதுவே அந்த அம்பாவுடைய கரணம். இதே மாதிரி வந்து பல விஷயம் எங்கள் அம்பாள் நடத்தி கொடுத்துருக்குறாங்க.
நடத்தி திரு அம்மாவோட சித்தம் நிறையா இருக்கு.
நம்ம சிவாய வாழ்க, நான் வந்தால் வாழ்க.
ஓம் நம சிவாய.